உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Sundakkai கசப்பு சுவையும் வெப்பத்தன்மையும் கொண்டது. நமது நாட்டின் வீட்டுத் தோட்டங்களிலும் ஏராளமான நிலங்களிலும் தானாகவே sundakkai செடி வளர்கிறது. சுண்டைக்காய்கள் பழங்காலம் முதலே நமது நாட்டு மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இப்படியான இந்த சுண்டைக்காயை சாப்பிடுவதால் கிடைக்கும் ஏராளமான மருத்துவ நன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். நமது வயிற்றில் நுண்ணுயிர்கள் நிறைந்திருக்கின்றன. குறிப்பாக குழந்தைகளது வயிற்றில் நுண்ணுயிர்கள் நிறைந்திருப்பதால் பூச்சி தொல்லை ஏற்படுகிறது. இப்படியானவர்களுக்கு sundakkai செய்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் அழிந்து குடல் மற்றும் வயிறு சுத்தமாகும். கண்ட கண்ட நேரங்களில் அதிகமாக உண்பது, எளிதில் செரிமானமாகாத உணவுகளை இரவில் அதிகமாக எடுத்துக்கொள்வது போன்ற காரணங்களால் சிலருக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படுகின்றன. இப்படியானவர்கள் sundakkai வற்றல் தூளை இரண்டு சிட்டிகை அளவு எடுத்து ஒரு டம்ளர் மோரில் கலந்து காலையில் குடித்து வந்தால் அஜீரண பிரச்சனை விரைவில் தீரும். நாம் அன்றாடம் சாப்பிடுவது, குடிப்பது, அருந்துவது என அனைத்து பொருள்களிலும் மாசு நிறைந்திருக்கின்றன. இந்த மாசு அல்லது நச்சுக்கள் அனைத்தும் நமது இரத்தத்தில் சேர்ந்து கொண்டு எதிர்காலத்தில் பல்வேறு உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இப்படியானவர்களுக்கு sundakkai kuzhambu, வற்றல் ஆகியவற்றை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் இருக்கும் நச்சுக்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். நமது உடலில் எலும்புகள் பலமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். அனைவருக்கும் வயதாகும் காலங்களில் எலும்புகளின் உறுதித்தன்மை குறைந்து கொண்டே வரும். சுண்டைக்காயில் கால்சியம் சத்து அதிகம் இருப்பதால் sundakkai குழம்பை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நமது எலும்புகளின் ஆரோக்கியம் மேம்படும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.